வாங்க எல்லாருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு சுவரொட்டி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு சுவரொட்டி வாங்கி வச்சிருக்கு. இது வந்து நான்வெஜ் சாப்பிட்றவங்க எல்லாரும் சேர்த்திக்கலாம். இதில் வந்து நிறைய ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஹெச்பி லெவல் வந்து இது நமக்கு நல்லா ஏற்றி கொடுக்கும். இது வந்து இந்த பீரியட்ஸ் டைமில் ப்ராப்ளம் இருக்கிறவங்க, அதே மாதிரி ஏஜ் பண்ண குழந்தைங்க, சின்ன குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து ப்ரெக்னன்சியாக இருக்கிறவங்க எல்லாரும் இதை சாப்பிட்லாம். இப்போ நம்ம இதை வந்து எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். இந்த அளவுக்கு பெருசாக நாங்களே வாங்கினது இல்லை, இதுதான் ஃபஸ்ட்டு டைமு. இதை விட சின்னதாக தான் கிடைக்கும். இது நல்லாவே பெருசாக இருக்குது. இதை ரெண்டு மெத்தடில் நம்ம வந்து கட் பண்ணலாம். இது ஃபஸ்ட்டு மெத்தட் வந்து இது எப்படின்னு சொல்லி சொல்கிறேன். ஒன்று வந்து சுடுதண்ணிக்குள்ளே ஒரு வாங்கிட்டு வந்தோன்னே ஒரு கொஞ்சம் நல்லா வெது வெதுன்னு சுடுதண்ணி வச்சு அதை உள்ளே வந்து நம்ம இதை இப்படி வச்சிட்டோம்னா அது வந்து நல்லா உறைஞ்சிரும். அதுக்கப்புறம் வந்து எடுத்து நம்ம கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இன்னொரு மெத்தடு வந்து இந்த மாதிரி, அதாவது இங்கே இந்த மாதிரி எங்கேயாவது கிராச்சஸ்லாம் இருந்ததுன்னா இந்த மாதிரி வெட்டுக்காய் இந்த மாதிரி பட்டு லேசாக வெளியில் வர மாதிரி தெரிஞ்சுச்சுன்னா நீங்கள் அதை அப்படியே கொண்டு போய் ஃப்ரீசரில் வச்சிடணும். அது வந்து உறைஞ்சிரும். அதுக்கப்புறமும் கட் பண்ணலாம். இப்போ நான் வந்து இதை வந்து ஃப்ரீசரில் வச்சு தான் கட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி ஃப்ரீசரில் வைக்கும்போது நமக்கு இந்த ஜவ்வு மாதிரி சைடில் இருக்கும், அதெல்லாம் நம்ம சாப்பிடக்கூடாது. அதெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்துடணும். ஃப்ரீசரில் வச்சோம்னா இதெல்லாம் ரொம்ப கெட்டியாயிரும். அதனால லைட்டாக இதை வந்து ரொம்ப சாஃப்டாக தான் இருக்கும். இப்படி நீங்கள் தொட்டு பார்த்தீங்கன்னா ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால அதுக்கு முன்னாடி ஃப்ரீசரில் வைக்கிறதுக்கு முன்னாடி இந்த மாதிரி ஜவ்வு மாதிரி இருக்கிறதெல்லாம் நம்ம கட் பண்ணிடலாம். ஏன்னா இது வந்து நம்மளால் மென்று சாப்பிடவே முடியாது. அதனால இதெல்லாம் அந்த சைடில் இருக்கும், இந்த மாதிரி இருக்கும். இதெல்லாம் வந்து நம்ம ஒரு சிசர் வச்சு இப்படி கட் பண்ணி எடுத்துடலாம். அதே மாதிரி இங்கே பாருங்கள், அதை இங்கே இப்படி தான் இருக்கும். இதெல்லாம் வந்து கட் பண்ணணும். உங்களுக்கு அப்படி கட் பண்ண இது எடுக்க தெரியல அப்படின்னா இந்த மாதிரி இழுத்து பார்த்தோம்னா லைட்டாக வரும். இதெல்லாம் வந்து அப்படியே ஒரு சிசர் வச்சு மெதுவாக மெதுவாக கட் பண்ணிட்டாலே போதும். பேக் சைடு இதுவும் இப்படி தான். இந்த மாதிரி மெல்லிசாக ஒரு தோல் இருக்கும். இந்த தோலை வந்து நம்ம வந்து லேசாக கட் பண்ணால் போதும். ரொம்ப சிசர் உள்ளே விட்டுட்டிங்கன்னா அப்படியே உடஞ்சி ஃபுல்லாக பிளட்டு கொட்ட ஆரம்பிச்சிரும். இப்படி கட் பண்ணிவிட்டு இதை இழுத்திங்கன்னா ஏன்னா இது நம்ம சாப்பிட்டாலும் இது வந்து நமக்கு வந்து சவுக்கு சவுக்குன்னு தான் இருக்கும், ஜீரணம் ஆகாது. அதனால இந்த தோலை வந்து நம்ம வந்து எடுத்துடணும்.
பாருங்கள், கொஞ்சம் கீறல் பட்டோன்னே இங்கே ஓப்பன் ஆகுது. அப்படியே உங்களால் எடுக்க முடியலன்னா இதை வந்து பாயில் பண்ணி லேசாக சுடுதண்ணியில் போட்டு இல்லைன்னா ஃப்ரீசரில் வச்சுட்டு எடுத்து கட் பண்ணுங்கள். அப்படியே இதோடு நீங்கள் செஞ்சுட்டாலும் சாப்பிடும்போது வாயில் வந்து மெல்றது கஷ்டமாக இருக்கும். அப்போ அதை வந்து துப்பிடுங்க, அதை வந்து முழுங்கிடாதீங்க. இப்போது நான் இதை கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன். பாருங்கள், இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணியாச்சு. இந்த அளவுக்கு தான் அதில் வந்து டஸ்ட் எடுக்க முடியும். அந்த கொழுப்பெல்லாம் வந்து இந்த அளவுக்கு தான் நம்மளால் எடுக்க முடியும். இந்த இடத்துலலாம் நம்மளால் எடுக்க முடியல. இதெல்லாம் வந்து எடுத்தோம்னா இந்த மாதிரி கட் ஆயிரும், இந்த மாதிரி கட் ஆயிரும். அதனால இந்த அளவுக்கு தான் எடுக்க முடிஞ்சிருக்கு. இதை வந்து அப்படியே ஒரு கால் மணி நேரம் நம்ம வந்து ஃப்ரீசரில் வச்சிடலாம். ஃப்ரீசரில் வச்சோம்னா இது வந்து கெட்டி ஆயிரும். அப்போ கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும், சீக்கிரமாகவும் சமைச்சிடலாம். எடுத்துட்டு அப்புறமா கழுவிக்கலாம். இதை அப்படியே தூக்கி ஃப்ரீசரில் ஒரு கால் மணி நேரம் வச்சிடலாம். பாருங்க, ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி தான் இருக்குது. இன்னும் கூடி கொஞ்சம் கெட்டியாக இருக்கும். இது வந்து கொஞ்சம் லூஸாக தான் இருக்குது. இப்போ நம்ம தண்ணியில் கழுகிட்டு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப கழுகுனோம்னா அந்த சில்னஸ் போயிடும். இதோடய நம்ம கட் பண்ணிக்கலாம். நான் அதே கவர் மேலே வச்சே கட் பண்ண போகிறேன். அதுக்கு முன்னாடி இது எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப சுலபமாக செய்யலாம். அதுக்கு ஒரு வடைச்சட்டி வச்சு அது நல்லா காஞ்சதுக்கப்புறம் அதில் கொஞ்சம் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். இப்போது ஒரு இரும்பு வடைச்சட்டி வச்சு செஞ்சால் தான் இது நல்லாயிருக்கும். அதில் நல்லெண்ணெய் விட்டுக்கலாம், கொஞ்சம் தாராளமாகவே விட்டுக்கலாம். இப்போது இந்த எண்ணெய் ரொம்ப சூடாகிறதுக்கு முன்னாடி நுணுக்குன மிளகுத்தூள், அதுக்கப்புறம் கொஞ்சம் ஜீரக பொடி, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சம் உப்பு வந்து கம்மியாக போட்டு வேணா போட்டுக்கலாம். இதெல்லாம் போட்டுட்டு ஸ்டவ்வை ஆஃப் பண்ணி விட்டுட்டு இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போது இந்த பீஸ் எல்லாம் நம்ம கட் பண்ணிக்கலாம். எப்படி கட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இப்படி கத்தி வச்சு நம்ம கட் பண்ணலாம். இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் இருக்கும். ஃப்ரீசரில் வைக்கிறதுனால நமக்கு அந்த இடம் வந்து உறைஞ்சிருக்கு. இதே தண்ணி லூஸாக நம்ம அப்படியே செஞ்சோம்னா இது எல்லாம் கொட்டிடும். இப்போ இதை கத்திரி வச்சும் கட் பண்ணலாம். இது இப்படி கத்திரி வச்சு கட் பண்ணாலும் ரொம்ப ஈஸியாக வந்துடும். எதுவுமே வந்து கீழே கொட்டாது. ரொம்ப குட்டி குட்டியாக கட் பண்ணாமல் ஓரளவுக்கு பெருசாக கட் பண்ணாதான் சாப்பிட்றதுக்கும் எடுக்க முடியும். நமக்கு அதில் வேஸ்ட்டும் நிறைய ஆகாது. இது ரொம்ப பெருசாக இருக்கிறதுனால நம்மளால் இதை வந்து இந்த இடத்துல கட் பண்ண முடியல. இல்லை அப்படின்னா நம்ம ஈஸியாகவே கத்திரியிலேயே ஈஸியாக கையில் பிடிச்சிட்டே கட் பண்ணிடலாம். இவ்வளோ பெருசாக இல்லைன்னா நம்ம இந்த மாதிரி கையில் இப்படி கத்திரியிலேயே சின்ன சின்னதாக கட் பண்ணலாம். இப்படியும் நம்ம கட் பண்ணிக்கலாம். இது உடஞ்சிருந்ததுனால தான் நமக்கு இந்த மாதிரி, இல்லைன்னா இந்த மாதிரிலாம் இருந்ததுன்னா கட் பண்ணுறதுக்கு நீட்டாக இருக்கும். இதை இப்படி கட் பண்ணி காமிக்கிறது. இதை ஃபஸ்ட்டு டைம் செய்யும்போது நமக்கு செய்ய பிடிக்காது. ஆனால் செஞ்சு பழகிட்டோம்னா ரொம்ப ஈஸி மெத்தடில் செஞ்சோம்னா சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும், நமக்கு அது செய்யறதுக்கு கஷ்டமும் தெரியாது. இப்போ நான் எல்லாத்தையும் கட் பண்ணிவிட்டு காமிக்கிறேன் பாருங்கள். இப்போ நம்ம கட் பண்ணதுக்கப்புறம் இப்படி தான் இருக்குது. ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுனால நமக்கு எதுவுமே வந்து அப்படியே வெட்டி அந்த ரத்தம்லாம் எதுவும் வெளியில் வரல. உடஞ்சதை வந்து சுடுதண்ணியில் போட்டோம்னா திரும்பவும் அது வந்து ரொம்ப உருகிரும், உடஞ்சிரும். அதனால இந்த மாதிரி ஃப்ரீசரில் வச்சு பண்ணிங்கன்னா இப்படி தான் இருக்கும். இந்த மாதிரி தான் துண்டு துண்டாக இருக்கும். இவ்வளோ பெரிய ஈரல் கிடைக்காது, சின்னதாக தான் இருக்கும். ஒரு இது தான் வந்து ரொம்ப பெருசாக இருக்குது. உங்களுக்கு சின்னதாக வாங்கினீங்கன்னா இந்த மாதிரி தான் வரும். சீக்கிரம் ஈஸியாக இந்த மாதிரி சிசர்லேயே நம்ம இந்த மாதிரி நம்ம சிசர்லேயே வந்து இந்த மாதிரி தான் இருக்கும். நம்ம சிசரில் ஈஸியாக கட் பண்ணிக்கலாம். இப்போ இது வந்து நம்ம சூடு பண்ண அந்த எண்ணெயில் நம்ம வெட்டி வச்சிருக்கிற இந்த பீஸெல்லாம் கலந்துக்கலாம். இது வந்து கரெக்டாக ஒரு 10 நிமிஷம் இருந்தால் போதும், நல்லா வெந்துடும். இது வெந்தது எப்படி இருக்குங்கிறது கண்டுபிடிக்கிறதுக்கு கடைசியில் எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். பாருங்க, நம்ம கட் பண்ணதில் இந்த பேப்பரில் எதுவுமே இல்லை. அதனால இந்த பேப்பரில் வச்சு கட் பண்ணி காமிச்சிருக்கு. ஏன்னா இது கட் பண்ணும்போது எல்லாமே வெளியில் வந்துடும். நம்ம இந்த மெத்தடில் பண்ணும்போது நமக்கு எதுவுமே வேஸ்ட் ஆகாது. அதே மாதிரி இந்த மாதிரி வடசட்டியில் சூடாக எண்ணெய் வச்சு அதில் பெப்பரும் ஜீரகத்தூளும் போட்டு செய்யும்போது நல்லா அது வந்து மொறு மொறுன்னு ஆயிரும். நம்ம இதை டைரெக்டாக அதில் ஆட் பண்ணும்போது அந்த நல்ல ஸ்மெல், பச்சை வாசம் இல்லாமல் நல்லாயிருக்கும். இதில் வந்து இஞ்சி பூண்டு தக்காளி வெங்காயம்லாம் போட்டு செஞ்சோம்னா ஸ்டார்டிங் ஸ்டேஜில் சாப்பிட்றவங்களுக்கு அது சாப்பிடவே பிடிக்காது. ஏன்னா ரொம்ப ஒரு மாதிரி ஸ்மெல் அடிக்கும். இந்த மாதிரி எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பழகிட்டு அப்புறமா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி செஞ்சு சேர்த்துக்கிங்க. இது பாருங்கள், பாதி வெந்துருச்சு. இப்போ நம்ம இதில் உப்பு காரம் இல்லைன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நம்ம சேர்த்திக்கலாம். இந்த அளவுக்கு வெந்துருச்சு. எதுவுமே வந்து வெளியில் விழுகலை, அது அப்படியே தான் இருக்குது. நம்ம அந்த ரத்த பொரியல் மாதிரியே தான் இருக்கும். இப்போ இது டேஸ்ட் பார்த்துட்டு உப்பு காரம் இல்லைன்னா கொஞ்சம் சேர்த்துக்கலாம். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இப்போ உப்பு காரம் பத்தாதனால கொஞ்சம் உப்பு சேர்த்தி எக்ஸ்ட்ராவாக கொஞ்சம் மிளகுத்தூள். இதை சாப்பாட்டில் போட்டு சாப்பிடணும்னு நினச்சிங்கன்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக எண்ணெய் விட்டுக்கணும். நல்லா சுருண்டு வந்துட்டுருக்கு. இது நல்லா வெந்துருச்சாங்கிறதுக்கு நம்ம எப்படி கண்டுபிடிக்கணும்னு பார்த்தா இந்த மாதிரி உருண்டு உருண்டு வரும். நல்லா அழகாக ஒரு மாதிரி இதை பார்த்தாலே நல்லா உருண்டையாக வெந்திருக்கும். அமுத்தி பார்த்தாலும் தெரியும், கொஞ்சம் ஹார்டாக தெரியும். பாருங்க, இன்னொரு 2 நிமிஷம் இருந்தால் இது வந்து நமக்கு ரெடி ஆயிடும். இந்த மாதிரி தான் இருக்கும். கத்தியில் கட் பண்ணி காமிக்கிறேன். நம்ம கட் பண்ணோம்னா அவ்வளோ சீக்கிரம் கட் பண்ண முடியாது, மென்று சாப்பிட்றதுக்கு ஆனால் ஈஸியாக இருக்கும். இப்போ நம்ம எப்படி வெந்துருச்சான்னு பார்க்கறதுக்கு இந்த மாதிரி நல்லா உருண்டுருக்கும். கட் பண்ணோம்னா கத்தி வந்து நல்லா அழகாக பஞ்சு மாதிரி உள்ளே போகும்.
பாருங்க, நல்லா ரெடி ஆயிடுச்சு. எல்லாமே வந்து உருண்டு உருண்டு இருக்கு. எதுவுமே வந்து வேஸ்ட் ஆகாமல் நல்லா இருக்கு. இப்போ நம்ம இதில் ஒரு கைப்பிடி கருவேப்பிலையை போட்டு நல்லா ஒரு ரெண்டு சுருள் சுருள வச்சு இறக்கிடலாம். இதை வந்து முதல் தடவை சாப்பிட்றவங்க செஞ்ச உடனேயே அப்பயே சாப்பிடணும். இதை சாப்பாட்டுக்கு வச்சு சாப்பிடலாம், லேட்டாக சாப்பிடலாம்னு சொன்னோம்னா கட்டாயமாக இது சாப்பிட முடியாது. சாப்பிட்டு பழகுனதுக்கப்புறம் நமக்கு எப்படி பிடிக்குதோ அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். ஆனால் முதல் தடவை நம்ம செஞ்சு சாப்பிடும்போது இந்த மாதிரி செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா சாப்பிட்றதுக்கு எந்த கஷ்டமும் தெரியாது, ஈஸியாக சாப்பிட்டுக்கலாம். உடனே சூடாக இருக்கும்போதே சாப்பிட்டீங்கன்னா மட்டும்தான் இது சாப்பிட முடியும். பழகுனதுக்கப்புறம் நமக்கு வந்து எப்படி செய்யறதுக்கு தோணுதோ அப்படி செஞ்சு சாப்பிட்டுக்கலாம். அவ்வளோதான், இது ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டுட்டு நல்லா பயனடைங்க.